அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் புதுவரவின் அன்பு வணக்கம். வட இந்தியர்கள் அதிகமாக தமிழகம் வர என்ன காரணம்? தமிழர்களின் பேராசையா அல்லது வடக்கர்களின் ராஜதந்திரமா? அதை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் ஒரு சிறிய அலசலாக பேச இருக்கிறோம். ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஊபி, பீகார் இது போன்ற பல மாநிலங்களிலிருந்து தலைநகர் சென்னைக்கு ரயில்கள் மூலியமா வட இந்தியர்கள் தமிழகம் நோக்கி, குறிப்பாக சென்னை நோக்கி படையெடுத்து வரும் காரணம் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகள். நீங்கள் வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ரயில்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட 100 பேர் 107 பேர் இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த கம்பார்ட்மெண்ட்டில் 5 மடங்கு எண்ணிக்கை கொண்ட வட இந்தியர்கள், வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஊபி, பீகார் இது போன்ற மாநிலங்களிலிருந்து தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாளுக்கு நாள், அதாவது ஒரு குறிப்பிட்ட, அதாவது 1980 90களிலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு வட இந்தியர்கள் வருவது வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. இப்போ சமீப காலத்தில் வந்து பெருமளவில் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். இப்போ தமிழகத்தில் தமிழர்கள் தான் இருக்கிறார்களா இல்லை வட இந்தியர்கள் இருக்கிறார்களா என்று கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல். தமிழகத்திற்கு இது மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கக்கூடிய காலம் வெகு விரைவில். தமிழர்கள், தமிழக ஆட்சியாளர்கள் விழித்து கொள்ளாவிடில் தமிழகத்திற்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரயிலில் வரக்கூடிய வட இந்தியர்கள் சென்னை நோக்கி முதல்ல வந்து சென்னை சென்ட்ரலில் வந்து இறங்கிடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோவை, ஈரோடு, சேலம் வழியாக சென்னை வரக்கூடிய ரயில்களில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ரிசர்வ் பண்ணப்பட்ட கம்பார்ட்மெண்ட்லேயும் சரி, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்லேயும் சரி, பெருமளவில் அவர்கள் தான் இருப்பாங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோன்னா பாதிக்கு பாதி வட இந்தியர்கள் இருப்பாங்க. அவர்கள் வந்து ஹிந்தியில் பேசுவாங்க. நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு தமிழர்கள்கிட்ட அவங்க ஏதாவது ஒரு டவுட்டு கேட்டாங்கன்னா நம்மளும் அவங்களோட ஹிந்தியில் வந்து பதிலை ரிப்ளை கொடுப்போம். எங்கே சார் போகணும், இன்னும் எத்தனை மணிக்கு சார் சென்னை போகும் இந்த ரயில் அப்படின்னு அவங்க ஹிந்தியில் கேட்பாங்க. நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுவோம், நமக்கு ஹிந்தி தெரியாது. அவங்க பேசுகிற அந்த கேள்வி, ஹிந்தியில் கேட்ட கேள்வி வந்து தமிழர்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். அதனால் அவங்களுக்கு ஹிந்தியில் திருப்பி ரிப்ளை கொடுக்க முடியாதுங்கிறதுனால அவங்க மொழியை வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஹிந்திலேயே அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குற முயற்சி வந்து நம்ம தமிழர்கள் பண்ணுறோம்.
இதனால் என்ன ஆகுதுன்னா, தமிழை தவிர மறந்து விட்டு அவர்கள் ஹிந்தியில் கேள்வி கேட்டுட்டாங்களே அப்படின்ட்டு நம்மளும் ஹிந்தியிலே பதில் சொல்வதற்கு முயற்சி செய்கிறோம். இதனால் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னா, நம்ம தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க நேரிடுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. சரி, அவன் வெளி மாநிலத்திலேருந்து வரான், பிழைப்பு தேடி தமிழகத்துக்கு வராங்க. உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, இந்த ரயில் வந்து இன்னும் எத்தனை எத்தனை மணிக்கு சென்னைக்கு போகும், இல்லை இந்த கடை எங்கே இருக்குது, இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு அவங்க ஹிந்தியில நம்மளை கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம ஏன் ஹிந்தியில் பதில் ரிப்ளை கொடுக்கணும்? உனக்கு தெரிந்த மொழி தமிழ் மொழி, நம் எல்லாருக்கும் தெரிந்த மொழி தமிழ் மொழி, ஆதி மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியிலிருந்து தான் பல மொழிகள் வந்ததாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் ஹிந்தியில் கேட்குறாங்க அப்படின்னா ஹிந்தியில் ஏன் நம்ம பதில் கொடுக்கணும்? நம்மளை தமிழ்லேயே நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அவனுக்கு அது தமிழ் புரியாது. ஏன்னா அவன் ஹிந்தியில் கேள்வி கேட்ட உடனே ஹிந்தி ஓரளவுக்கு நம்ம ஆள் தெரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு ஹிந்தியிலே பதில் சொல்லிடுறோம். ஸோ இது காலப்போக்கில் எந்த மாதிரியான நிலை ஏற்படும் அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக சென்னை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், மதுரை, இன்னும் நிறைய மாவட்டங்களில், குறிப்பாக வந்து சேலத்தில் அதிக அளவுலையும் திருப்பூரில் அதிக அளவுலையும் வட மாநிலத்தவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட திருப்பூரில் மிகப்பெரிய வட இந்தியர்கள் அவர்களால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது ஒரு பெரிய பரபரப்பை கூட ஏற்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் கூட அடிக்கடிக்கு ஒரு விஷயம் வந்து வலியுறுத்தி பேசுவார். என்ன அப்படின்னா, வட இந்தியர்கள் நம் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வந்து நிறைய வந்துகிட்டு இருக்கிறாங்க, இது நமக்கு மிகப்பெரிய பேராபத்து, தமிழகத்தில் தமிழர்களுக்கு மிகப்பெரிய இடப்பிரச்சனை உருவாவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவங்க வந்து லேசாக இங்கே வேலையை வந்து செஞ்சிடறாங்க, நம்ம ஆள் வந்து வேலை செய்வதை எப்படி நம்ம சோம்பேறித்தனத்தை வந்து நமக்கு உருவாக்கிட்டு அவன் அந்த வேலையை அவன் எடுத்துக்கிறான், நமக்கு வேலையின்மையை உருவாக்குறான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் அடிக்கடிக்கு வலியுறுத்தி பேசுவதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் கால் பதிக்காத இடமே இல்லை வட இந்தியர்கள். அந்த அளவுக்கு எல்லா மாவட்டங்களிலும் அவர்கள் இருக்கிறார்கள். உண்மையே சொல்லணும், கிராமப்புறங்கள் முதற்கொண்டு கிராமத்தில் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாய நிலங்களில் கூட வேலை செய்கிறான். இப்போ நகர்ப்புறங்களில் கட்டிட தொழிலிருந்து, ஹோட்டல் தொழிலிருந்து, கம்பெனிகளிலிருந்து எல்லாரும் வேலை செய்யக்கூடிய வட இந்தியர்கள், அவர்களால் பல பிரச்சனைகள் உருவாகக்கூடிய காலம் மிக விரைவில் இருக்கிறது. தமிழகம், தமிழக ஆட்சியாளர்கள் இதை உணராமல் காலதாமதம் செய்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய பேராபத்து தமிழர்களுக்கு நேரிடும், தமிழ் மண்ணுக்கு நேரிடும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. சமீபத்தில் ஒரு செய்தி வந்து நான் கேள்விப்பட்டேன். சேலம் மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னுடைய நண்பர் செந்தில் அவர்கள் வந்து ஒரு கருத்தை என்னிடம் பகிர்ந்தார், வேதனையுடன் பகிர்ந்தார். அது என்ன அப்படின்னாக்கா, சேலத்தில் ஒரு வீடு வந்து சேல்ஸுக்கு வருது. அந்த வீட்டை விற்கிறதுக்கு முதலாளி, அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அந்த வீட்டினுடைய மதிப்பு 70 லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழரிடம் விலை பேசுகிறார். விலை வந்து 70 லட்சம் ரூபாய் சொல்கிறாரு. அந்த விலை படியாததுனால வேற ஒரு புரோக்கர் மூலியமா வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்த வாங்குவதற்காக தயாராக இருக்கிறதுனால நம்ம ஆள் என்ன பண்ணுறாரு, நம்ம தமிழர் என்ன பண்ணுறாருன்னா, இடத்த விற்கிறவரும் தமிழர், அதை விலை கேட்டு 70 லட்சத்துக்கு கேட்டவரும் தமிழர், புரோக்கராக இருப்பவரும் தமிழர். இப்போ 70 லட்சத்துக்கு விலை படியாததனால் வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அவர்கள் 1 கோடி ரூபாய்க்கு வாங்குவதற்கு தயாராக இருப்பதனால் இந்த நம்மளுடைய புரோக்கராகிய, அதாவது தமிழகத்தை சார்ந்த புரோக்கராகி என்ன பண்றாரு, இடத்தினுடைய உரிமையாளரிடம் அந்த வட மாநிலத்தை சார்ந்தவரை கூட்டிட்டு வந்து 1 கோடி ரூபாய்க்கு அதை விலை பேசி விற்கிறார். அப்போது தமிழர் வந்து என்ன கேட்டார், 70 லட்சத்துக்கு அந்த இடத்தை கேட்டார், அவருக்கு கொடுக்கல. ஆனால் வட மாநிலத்திலிருந்து, வட இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அவங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு இந்த இடத்தை கொடுத்தது யாரு? நம்ம தமிழர்கள் தான். அப்போது விலை ஏற்றம், அதிக லாபம், வீட்டு வாடகை, விவசாய நிலங்களில் வேலை பார்க்கறது, கட்டிட தொழிலில் வேலை பார்க்கறது, இதன் மூலியமாக வெளி மாநிலத்தை வட மாநிலத்தை சார்ந்தவர்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுனால உழைப்பு அதிகம், கூலி கம்மி. இந்த அடிப்படையில் நம்ம தமிழர்கள் இலகுவாக ஈஸியாக ஒரு வருமானம் அதிகமாக ஈட்டுகிறோம் என்ற காரணத்திற்காக வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்து வர வச்சு அவர்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள், தமிழர்களுக்கு வேலையின்மையை உருவாக்குகிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை. இது இப்படியே நீடித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பேராபத்து நிச்சயமாக உருவாகக்கூடும். அது மிக விரைவில் நடக்கக்கூடும் என்று கருத்து கணிப்பில் சொல்லப்படுகிறது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னாக்கா, வட மாநிலத்தை சார்ந்த, அதாவது ஒடிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஊபி, பீகார்லேருந்து வரக்கூடிய வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் அவர்கள் போகாத இடமில்லை, கால் பதிக்காத இடமில்லை. அவர்களுக்கு பயந்து நடுங்கக்கூடிய காலம் விரைவில் வருமோ என்ற அச்சமும் ஏற்படுகிறது. திருப்பூரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடமே, ஒரு இடத்தில், ஒரே இடத்துல 5000 வட இந்தியர்கள், வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் அங்கே இருப்பதாக, அதாவது ஒரு கிராமம் போன்று அவர்கள் இருப்பது, ஒரு கிராமத்தையே கட்டமைக்கிற அளவில் ஒரு 5000 பேர் ஒரே இடத்துல இருப்பதாக கூட செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நாளுக்கு நாள் நீடித்தால் மிகப்பெரிய அழிவு தமிழகத்திற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ரயில்கள் சென்னை நோக்கி வருகிற போது அவர்கள் ஃபுல்லாக அந்த கம்பார்ட்மெண்ட்டு ஃபுல்லாக அவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். அவர்கள் வந்து இறங்கி அவர்களை யார் அவர்களை இங்கே வர வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போது நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டர்ஸுங்க, அப்பார்ட்மெண்ட்ஸு கட்டுறவங்க, கம்பெனி வச்சு இப்போ தனியார் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழர்களுக்கு வேலை கொடுத்தோம்னா தமிழர்கள் சோம்பேறிகள், தமிழர்கள் வந்து கடினமான வேலையை செய்ய மாட்டாங்க, அவர்கள் இந்த வேலையை செய்ய அதிகமான சம்பளம் கேட்பாங்க, ரொம்ப உழைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வட மாநிலத்திலேருந்து வரக்கூடியவர்களுக்கு வந்து அவர்கள் கடினமாக உழைப்பார்கள், அவங்களுக்கு கூலியும் வந்து குறைந்த அளவில் கொடுக்கலாம், நம்ம லாபத்தை பெரிய அளவில் ஈட்டலாம்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களிலிருந்து இப்படி நான் சொல்லக்கூடிய ப்ரைவேட் கன்சர்ன் எல்லாருமே இப்படி ஒரு தவறான கணக்கு போடுறதுனால இன்றைக்கு ஒன்றும் அவங்க லாபத்தை ஈட்டுற மாதிரி இருக்கும். அவர்களையே வெளியேற்றக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டால் அது என்ன ஆகும் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது தமிழர்களின் இது வந்து ஒரு தமிழர்களின் பேராசையா அல்லது வடக்கர்களின் ராஜதந்திரமா அப்படின்னு கூட இதை நம்ம பார்க்கணும். ஒருவேளை பார்த்தீங்கன்னா இப்போ வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குடும்ப அட்டை வழங்குறாங்க, வாக்குரிமை வாக்காளர் அட்டையை வழங்குறாங்க. இது குடும்ப அட்டை கூட ஓகே, வாக்காளர் அட்டை வழங்கினால் இது எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கும். இது வந்து தமிழ்நாடா, தமிழகமா, இல்லை வட மாநிலத்தில் ஒரு பகுதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழக்கூடிய சூழல் மிக விரைவில் இருக்குது. சமூக பொருளியல் வல்லுநர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள், அரசியல் ஆய்வாளர்களும் இதைத்தான் வலியுறுத்தி பேசுகிறார்கள். இதை நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அரசாங்கம் மெத்தனமாக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக பெரிய ஆபத்து நம் தமிழகத்திற்கு காத்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக சின்ன நிறுவனங்களிலிருந்து கிராமத்தில் விவசாயம் வேலை பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும் வட மாநிலத்தவர்கள் கால் ஊன்றி விட்டார்கள். அவர்கள் கால் பதிக்காத இடமே இல்லை. ஒரு கிராமத்திலையும் சரி, ஒரு நகரத்திலையும் ஒரு வீட்டில் ஒரு வேலை செய்யணும், ஒரு கட்டிட தொழிலில் வேலை செய்யணும் அப்படின்னா 2 பேர் கிடைச்சா கூட போதும். அதாவது ஒரு 10 பேர் செய்கிற 10 பேர் வந்து ஒரு வீட்டு வேலையை செய்யக்கூடிய ஒரு இடத்துல 2-3 வடமாநிலத்தை சார்ந்தவர்களை இளைஞர்களை அந்த வேலைக்கு போட்டோம்னா கடினமாக உழைப்பார்கள், சாப்பாடு போட்டலாம், கடுமையான வேலை செய்வார்கள், கடுமையாக அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்கிடலாம், சம்பளமும் குறைவாக கொடுக்கலாம். இந்த காரணத்தினால வீட்டு வேலைக்கு அவர்களைத்தான் நம்ம வரவழைக்கிறோம். அதே போல் வாடகை வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் அவர்களுக்கு வந்து வாடகைங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு டென்ட்டு மாதிரி ஒரு மேலே தகர ஷீட்டு போட்டு கொடுத்துட்டாமா ஓரத்தில் ஒதுக்குப்புறமா அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவன் ஈஸியாக அவன் தங்கிட்டு போயிடுவான். இதற்கும் தமிழர்களுக்கு எந்த விதமான பொருள் செலவும் பண செலவும் இல்லைன்றதுனால வட மாநிலத்தை நம் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பேராசை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. வட இந்தியர்கள் தமிழகம் நோக்கி வர என்ன காரணம்? அவங்க மாநிலத்தில், அதாவது ஒடிசா, ஜார்க்கண்ட், ஊபி, சத்தீஸ்கர், பீகார் போன்ற மாநிலங்களில் அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பு இல்லையா, மனித வளம் இல்லையா, கனிம வளம் இல்லையா, இயற்கை வளம் இல்லையா, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கே இல்லையா? அதனால தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு குடிபெயர்கிறார்களா?
குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு ஏன் அவங்க சூஸ் பண்ணுறாங்க, தமிழகத்திற்கு போகணும்னு ஏன் அவங்க விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. மற்ற மாநில இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு வட இந்தியர்கள் அதிகமாக போகிறது இல்லை, ஆனால் தமிழகத்திற்கு தான் வருகிறாங்க. அப்போ என்ன காரணம்? இங்கே எந்த நோக்கத்திற்காக இங்கே வருகிறார்கள்? ஒரு வேலைதானா, பணம் தானா, என்ன இந்த தமிழகத்தில் அவர்களை எதற்காக வரவேற்கிறார்கள், அவர்கள் ஏன் வருகிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வந்து இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து வேலை செய்கிறாங்க, 24 மணி நேரமும் அயராமல் உழைப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். அதனால் தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய முதலாளிகள் என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு கடுமையான வேலை வாங்கலாம், குறைவான சம்பளம் கொடுக்கலாங்கிறதுனால அவனை வர வச்சிடுறாங்க. இங்கே வந்து அவன் சம்பாரிச்சு என்ன பண்ணுறான், இந்த பணத்தை வந்து அந்த மாநிலத்துக்கு கொண்டு போயிடுறான். அப்போ தமிழகத்தின் பொருளாதாரம் பின்தங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இங்கே சம்பாரித்து அந்த மாநிலத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுனால நமக்கு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதற்கு, பண இழப்பு ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக பொருளியல் வல்லுநர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இதை வந்து நம்ம எப்படி ஈக்குவலைஸ் பண்ணுறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலிருந்து தமிழகத்தை நோக்கி வரக்கூடிய வட மாநிலத்தவர்களால் அவர்களால் பல பிரச்சனைகள் இங்கே உருவாகிறது, பல சண்டைகள் உருவாகிறது, பல திருட்டுகள் நடக்கிறது. ஐடி நீங்கள் செய்திகளில் கூட நம்ம பார்த்துருப்போம், ஐடி நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இரவு நேரத்தில் ஒரு பெண் ஊழியர் வந்து தனியாக வந்து கொண்டது, அந்த பெண்ணை வந்து திடீர்னு காணும், பார்த்தா ஒரு இடத்துல முள் புதாரில் வந்து மர்மமான முறையில் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்த்துருக்குறோம். இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற செய்தியையும் நம்ம பேப்பர்களையும் தொலைக்காட்சியிலும் பார்க்குறோம். இந்த நிலைமை நீடித்து கொண்டிருந்தால் இப்போ ஏடிஎம்ல கொள்ளையடிக்கிற கொள்ளையர்கள் யார்? இது இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து, அதாவது தமிழகத்திற்கு ஒரு பழமொழி ஒன்று உண்டு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு, அருமையான பழமொழி உண்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்கள்னா வர்றவங்களெல்லாம் நம்ம வாழ வைக்கிறது ஓகே, இங்கே வந்து வட மாநிலத்தில் இங்கே தமிழகத்தை வந்து வாழ்ந்துட்டு நம்மளெல்லாம் வெளியே ஓட்டிட்டு போகிறாங்க. அந்த நிலைமை உருவாயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? அப்படி அப்போ வடமாநிலத்தவர்கள் தமிழகத்திற்கு என்ன குறிக்கோளோட என்ன டார்கெட்டோடு இங்கே வராங்க? உண்மையாக வேலைவாய்ப்போடு தான் வேலைவாய்ப்பை தேடி தான் வருகிறார்களா? பொருளாதார பிரச்சனைக்காக தான் வருகிறார்களா? அவர்கள் படிக்க இங்கே வந்தாங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் இங்கே வராங்க, வேலை தேடி வராங்க, குடும்பத்தோடு தமிழகத்தில் செட்டில் ஆயிடுறாங்க. நீங்கள் ஒரு சென்ஸ் எடுத்து பாருங்கள், ஒரு நகரம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை இது போன்ற ஏதோ ஒரு மாவட்டத்தை எடுத்து பாருங்கள். அந்த மாவட்டத்தில் தமிழர்கள் ஒரு 50 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா அங்கே வடமாநிலத்தவர்கள் அதில் ஒரு 30% பேர் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அப்போது எவ்வளோ பர்சன்டேஜில் வந்து நெருங்குறாங்க பாருங்கள். ஸோ தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல 100%ல் 30% வந்து வடமாநிலத்தவர்கள் இணையக்கூடிய சூழல் இங்கே உருவாகுதுன்னா எவ்வளோ பெரிய ஆபத்தை இங்கே உருவாக்கும். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழகம் வந்து பிற்காலத்தில் இனி வரும் காலங்களில் தமிழகத்தை தமிழ்நாடு என்று அழைக்கலாமா, வட மாநிலத்தோடு சேர்த்து அழைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விடுவார்களா என்ற கவலையும் நம் தமிழர்களுக்கு இருக்கிறது. இதை நாம் கருத்தில் கொண்டு அரசாங்கம் இதை வந்து முழு மூச்சாக இது கணக்கெடுத்து இதை ஒரு கட்டுப்படுத்தவில்லை என்றால், சரிப்படுத்தவில்லை என்றால் தமிழகத்திற்கு மீண்டும் சொல்கிறேன், மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கிறது. இது நான் மட்டும் சொல்லவில்லை, சமூக பொருளியல் வல்லுநர்களும் சொல்கிறார்கள், அரசியல் ஆய்வாளர்களும் சொல்கிறார்கள். இந்த கருத்தை அரசாங்கம் முன்னெடுத்து இதை வந்து சரி செய்ய வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். சீரிய முயற்சியில் தகுந்த நடவடிக்கை எடுத்து உகந்த வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக, புதுவரவு தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வட இந்தியர்கள் தமிழகத்தில் வர்றதுனால தமிழர்களுக்கு வேலையின்மை அதிகமாக உருவாகிறது. இப்போது படித்த இளைஞர்கள் லட்சக்கணக்கில் ஏகப்பட்ட பேர் எம்ஏ படிச்சுட்டு, எம்பிஏ படிச்சுட்டு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு, டாக்டர் படிச்சுட்டு போதிய வேலைவாய்ப்பு இல்லாமல் நம்ம வெளிநாடுக்கு போகலாமா? நம்ம இது தமிழ்நாட்டில் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வெளிநாடுகளுக்கு போய் அங்கே ஒரு சாதாரண வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதிக அளவில் படித்த அறிவாளிகள், படிப்பாளிகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த விகிதாச்சாரம், படிப்பறிவு விகிதாச்சாரம் குறைந்து விடாதா? பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்து விடாதா? இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நம் வேலைவாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு ஒரு தகுதியான படிப்புக்கேற்ற வேலையை நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால் இங்கே வாழ்வார்கள். தமிழகத்தில் நிறைய சந்தோஷமாக இங்கு வாழக்கூடிய ஒரு சூழலை தமிழக மக்களுக்கு, தமிழர்களுக்கு ஏன் ஏற்படுத்தி தரக்கூடாது? வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள், அதாவது ஒரு நிறுவனத்தில் சாதாரண கக்கூஸ் கழுவுற வேலையிலிருந்து பெரிய பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய இடத்து வரைக்கும் வட மாநிலத்தவர்கள் கால் ஊன்றி விட்டார்கள். இந்த நிலை மோசமான நிலை. இதே இப்படியே தொடர்ந்தால் மிகப்பெரிய ஆபத்து. தமிழர்களையெல்லாம் ஒரு நேரத்தில் விரட்டி விட்டு அவர்கள் குடிபெயர்ந்து தமிழகத்தை இடம் பிடிப்பதற்கும் பெரிய வாய்ப்பாக நாம் உருவாக்கிவிடக்கூடாது என்று ஆதங்கத்தோடு இந்த வீடியோவில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். தமிழக அரசு இதை முன்னின்று தகுந்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் முன்னெச்சரிக்கையோடு, அதாவது வருமுன் காப்போம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதை வந்து நம்ம முன்னெச்சரிக்கையோடு நம்ம இந்த கருத்தில் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக பேராபத்து காத்து கொண்டிருக்கிறது. தகுந்த நடவடிக்கை எடுத்து தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் காக்க வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.